வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
Hey hi.
ஆ வாங்க, உள்ள வாங்க. எதுக்கு அங்கேயே நிற்கிறீங்க?
என்ன பண்ற? பிஸியா இருக்கியா? நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சே சே, அப்படிலாம் இல்லை, சும்மா சும்மா தான் உட்காந்துருந்தேன். சொல்லுங்க.
நீ எப்படி ஃபீல் பண்ற?
எதை பற்றி கேட்குறீங்க?
இல்ல, திடீர்னு ஒரு உறவு வந்திருக்குன்னா அதை ஏத்துக்க கொஞ்சம் தயக்கமா இருக்கும்ல, அதை பத்தி தான் கேட்டேன். நீ எப்படி எடுத்துக்கிற இதை?
இதில் என்ன இருக்கு? அத்தை மாமா பற்றி நான் சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்ததில்ல. பாட்டி அப்பப்போ கோவமாக பேசுவாங்க, அப்போ மட்டும்தான். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளாம் சின்ன வயசுலேருந்து ஒன்றா பழகி விளாண்டு செஞ்சு இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல.
ஆமா, நமக்கும் ஒரு பெஸ்ட் மெமரிஸ் உருவாயிருக்கும். என்ன செய்யறது? சரி ஓகே, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இருந்து நம்மளோட பெஸ்ட் மெமரிஸை உருவாக்கலாம்.
ஓகே.
இதை பாரு, நீ என்ன ஹரினே கூப்பிடலாம்.
சரி ஓகே ஹரி, போதுமா?
ஆமா, நீ என்ன படிச்சிட்டு இருக்க?
நான் இன்டீரியர் டிசைனிங் படிச்சுட்டு இருக்கேன். சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் இப்போ படித்து முடிச்சிருப்பீங்கல்ல?
ஆ, நான் MBA முடிச்சுட்டு இப்போ அப்பா கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா கூடிய சீக்கிரமே என்னோட ட்ரீம் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு இன்னும் ஒரு 2-3 இயர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். <laughs> பார்ப்போம்.
ஓ அப்படியா? உங்கள் ட்ரீம் ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைய என்னோட வாழ்த்துக்கள்.
<laughs> Thank you thank you.
என்ன சின்ன வாண்டுக ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பாட்டி, எங்களை போய் சின்ன வாண்டுங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? <laughs> நாங்க எவ்வளோ பெரிய பசங்களாயிட்டோம்.
இங்க பாருடா பேராண்டி, நீங்க எவ்வளோ பெரிய பசங்களானாலும் எங்களுக்கு நீங்க சின்ன வாண்டுங்க தான். ம்.
<laughs> அப்ப சரி பாட்டி, நீங்க சின்ன வாண்டுனே கூப்பிடுங்க. <laughs>
என்ன பாட்டி, உன் பேரனை பார்த்ததும் இந்த பேத்தியை மறந்து போயிட்டியா? ம்.
அடி கழுத, அவனை நான் இப்போ தாண்டி பார்த்துருக்கேன். அவன் மேல பாசம் இல்லாம எப்படி போகும்? ம், அதுக்காக உன் மேலேயும் பாசம் இல்லாமலாம் இல்லை. இவளுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே அப்படி நடிப்பா.
சரி பாட்டி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
என்ன பாட்டி, சென்னையை நல்லா சுற்றி பார்த்தியா? எப்படி இருந்துச்சு? ம்.
ஓடி அங்கிட்டு சென்னை அமல சென்னை ஆத்தி, நம்ம ஊர் தாண்டி சொர்க்கம். அங்கே போனால் வெக்க, எங்கே போனாலும் வெக்க. அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்தா மூச்சு முட்டி செத்து போகலாம் போல அப்படி வருதுடி. அப்பா, அந்த ஊரில் ஏசி இல்லாமல் வாழவே முடியாது. இத்தனை நாளாக இருக்க முடியாமல் இருந்தேன் தெரியுமா? நீ என்னடானா சென்னையை சுற்றி பார்த்தியா அப்படி பார்த்தியான்னுக்கிட்டு.
பாட்டி, சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க, அப்போ அப்படித்தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது?
என்ன கழுதையோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. இனிமேல் நம்ம ஊரில் தாண்டி இருப்பேன். யாராக இருந்தாலும் வந்து என்னை பார்த்துட்டு போட்டோம். என்னாலாம் அங்கே போக முடியாதுப்பா.
சரிங்க மகாராணி, உங்களை எல்லாரும் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஓகே, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருங்க.
என்னம்மா பாட்டியும் பேத்தியும் உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாப்பா, உங்க அம்மாக்கு சென்னையில இருக்கவே முடியலையா, அதைத்தான் சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க.
பாருடா இவளுக்கு நக்கல, வந்த நேரத்துல இருந்து எனக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காடா. என்னன்னு கேளுவோம் அவளை.
உங்க சண்டையை தீர்க்க என்னால முடியுமா? எப்ப பாரு பாட்டிக்கும் பேத்திக்கும் இதே போராட்டம் தான். சரிம்மா வாங்க, அக்காவும் மச்சானும் கிளம்பிட்டாங்க, அவங்கள வழி அனுப்பணும்ல.
என்னப்பா வந்து ஒரு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன கிளம்பிட்டாங்க?
இல்லம்மா, மச்சானுக்கு ஏதோ ஊர்ல வேலை இருக்கான், அதனாலதான் அக்கா கூட இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டுச்சு. சரி வேலை இருக்கையில என்ன பண்ண முடியும், அதான் கிளம்புறாங்க. சரி வாங்க.
சரிடா ராஜேந்திரா, நான் வரேன், நீ போ. என்னடி உட்காந்தே இருக்க, வா போவோம்.
ம் போலாமா? சரிங்கம்மா, அப்ப நான் கிளம்புறேன், உடம்ப பார்த்துக்கோங்க. ம் ராஜேந்திரா, லட்சுமி கிளம்புறேம்மா. ம் சரிங்க நீ பார்த்து போயிட்டு வாங்க. அப்பப்ப நேரம் கிடைச்சா வீட்டு பக்கம் வாங்க நீ.
<laughs> நீங்களும் சமயம் இருக்கப்ப அந்த பக்கம் வாங்கம்மா, வீட்டுக்கு வந்து போனாதானே நல்லா இருக்கும். இதெல்லாம் சொல்லணுமா மச்சான், கண்டிப்பா ஒரு நாள் வருவோம்.
எம்மாடி இந்து, உனக்கு எக்ஸாம் லீவ் வருதுல்ல, அப்ப வேணா ஊருக்கு வாடா, அத்தை கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு வருவேன். ம் சரிங்க அத்தை, கண்டிப்பா வரேன்.
ஓகே இந்து, பாய். அத்தை மாமா பாட்டி போயிட்டு வரேன்.
சரிப்பா, பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டு. என்ன பார்த்துமா, பார்த்து போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
சரிம்மா, நான் போய் அவங்கள அனுப்பி வச்சுட்டு வரேன்.
அம்மாடி லட்சுமி, தொண்டை கரகரன்னு இருக்கு, ஒரு காஃபி போட்டு கொண்டு வரியா?
ம் சரிங்க அத்தை, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கொண்டு வரேன்.
ஏய் என்னடி என்னையே திருன்னு பார்த்துட்டே நிற்கிறேன்?
இல்லை பாட்டி, அத்தை மாமா இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க.
ம் ஆமாடி, நீ சொல்றது உண்மைதான். என் மருமகன் நானே பார்த்து கொண்டு வந்திருந்தாலும் இவ்வளோ நல்லவராக இருப்பாரான்னு தெரியல. நல்ல மனுஷனா இருக்கான். எனக்கு தான் இது முன்னாடியே புரியாமல் போச்சு.
ஏன் பாட்டி இவ்வளோ நல்ல அத்தை மாமாவை நீ எத்தனை தடவை திட்டியிருப்ப? ம் எத்தனை தடவை அவங்களுக்கு சாபம் கொடுத்துருப்ப? போ பாட்டி, இப்போதான் எனக்கு உன் மேலே கோங்கோமா வருது.
அப்படி கழுத, அது அப்படி இல்லடி. பெற்றவங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோட வலி என்னன்னு தெரியும். உனக்கு சொன்னா புரியாது.
ம் அதெல்லாம் எங்களுக்கு புரியும், நாங்களும் வளர்ந்துட்டோம். சொல்லு.
இங்கே பாரு இந்து, ஒரு பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சவங்களுக்கு அந்த பொண்ணை எந்த நேரம் எவன்கிட்ட பிடிச்சு கொடுக்கணும்னு தெரியாதா? அந்த முடிவெல்லாம் இப்போ நீங்களா எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிறது சரி, ஆனால் உங்கள் அத்தை பண்ண தப்பு என்ன தெரியுமா? ஒரு நாளாவது அவள் எங்ககிட்ட சொல்லியிருக்கணும், என் மனசில் இப்படி ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாலாவது நான் உங்கள் தாத்தா கிட்ட பேசியிருப்பேன். ஆனால் அவன் எல்லா ஏற்பாடும் செய்ய தண்டிக்க அமைதியாக இருந்துட்டு கடைசி நேரத்தில் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஓடி போயிட்டான். அப்படி பண்ணுனா அந்த குடும்பம் எவ்வளோ அவமானங்களை சந்திக்கும் தெரியுமா? அதனால பாவம் உங்கள் தாத்தா அந்த வேதனையிலே செத்தும் போயிட்டாரு. இப்போ சொல்லு, எப்படி உங்கள் அத்தையை என்னால் மன்னிக்க முடியும்? அந்த பக்குவம் எனக்கு அப்போதைக்கு வரலை. வரலைன்றதை விட அதை என்னால் ஏற்றுக்க முடியலை. என்னதான் கொடுத்தாலும் என் வீட்டுக்காரரை என்னால் திரும்ப பெற முடியுமா சொல்லுடி?
பிள்ளைங்க காதலிச்சோம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு ஈஸியாக சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனால் அதுக்கான விளைவுகளை பூரா அவமானங்களை பூரா சந்திக்கிறது அவளை பெத்த குடும்பம் தாண்டி. ஓடி போகிற எந்த பிள்ளைங்களும் இதை யோசிக்கிறதே இல்லை. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை தன்னோட பெத்தவங்களை பற்றி யோசிச்சு பார்த்தா எந்த பொண்ணும் இப்படி முடிவெடுக்க மாட்டான். அப்படி ஒரு முடிவை உங்கள் அத்தை எடுத்துகிட்டு போயிட்டா. எனக்கு அதை நினச்சாதாண்டி இன்னும் வருத்தமாக இருக்குது. என்னதான் கொடுத்து ஈடு கட்டினாலும் என் வீட்டுக்காரோட இழப்பை யாராலையாவது ஈடு கட்ட முடியுமா சொல்லு? ம். சாரி பாட்டி, நான் தேவையில்லாமல் பேசி உன்னை அழுக வச்சுட்டேன். I'm really sorry. எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சு பாட்டி, என்னை மன்னிச்சிரு பாட்டி. ஆனால் அதே சமயத்தில் பெற்றவங்களும் தான் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்டு எந்த முடிவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதுவும் தப்பு தானே பாட்டி? அவங்களும் அவங்களோட காதலை பற்றி உங்ககிட்ட சொல்ல வரும்போது அதை நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியாமல் அந்த பயத்தில் தான் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுவும் அவங்க மேலேயும் தப்பு இல்லைல்ல. என் வாயாடி பேத்தி, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தாண்டி. ஆனால் எல்லாரும் அப்படி இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன், புரியுதா?
மது.
என்ன?
என்னப்பா என் மேல கோவமா உனக்கு?
ப்ளீஸ் சஞ்சய், தயவுசெய்து என்னை டென்ஷன் ஆக்காம போயிரு ப்ளீஸ். நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
டேய் சஞ்சய், இவளோட மூடை எப்படியாவது மாத்தி ஆகணுமே. என்ன மது, காலேஜ் கிளம்பலையா இன்னும்? ம்.
டேய், இன்னைக்கு சண்டே.
ஓ அப்படியா, இன்னைக்கு டே என்னன்னே மறந்து போச்சுமா.
மறக்கும் மறக்கும். சரி கிளம்பு.
ஏய் நீ என்ன துரத்துறதே குறியா இருக்க? நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன்ப்பா, ஒரு ஃப்ரெண்டை சென்ட் ஆஃப் பண்ண வரமாட்டியா?
என்ன சொல்ற, ஊருக்கு கிளம்புறியா?
ம்.
ஏய் என்ன அருண் இப்பயே கிளம்புற?
என்ன அருணா? நான் அருண் இல்லம்மா, சஞ்சய்.
ஏய் ரொம்ப சிரிக்காத என்ன. ஷோ, அவன் பேர் எதுக்கு இப்போ சொல்லி தொலைஞ்சேன், தெரியாம சொல்லிட்டேன். ஓகே. இவன் எதுக்கு இப்படி சிரிக்கிறான்? ஐயோ கடவுளே, நீ என்னை ரொம்ப சோதிக்கிற கடவுளே.
என்ன மது, எனக்கு தெரியாம ஏதோ ஒண்ணு நடக்குது போலயே.
ஏய் முத சிரிக்கிறத நிப்பாட்டுடா. இங்க பாரு, அப்படியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீயா எதையாவது கற்பனை பண்ணிட்டு தெரியாத. ம்.
அப்படியா? நான் இப்ப என்ன கற்பனை பண்ணேன்? நீ என்ன சொல்ற? நான் ஒண்ணுமே கற்பனை பண்ணலையே.
இவன்கிட்ட எது பேசினாலும் மடக்கி மடக்கி பேசுறான், சமாளிக்க முடியலையே. டேய் போதும்டா சாமி, ரொம்ப ஓட்டாத என்ன. I am பாவம், I am your best friend. ம்.
உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, நீயும் வெளி காமிக்க கூடாதுன்னு நினைக்கிற, அருணும் அப்படித்தான் இருக்கான். இந்த ஜோடி புறா என்னைக்கு காதல் புறா ஆகும் தெரியலையே. டேய் சஞ்சய், அது கூடிய சீக்கிரம் நடந்துருண்டா. சரிம்மா மது, நான் உன்னை ஓட்டுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஓகே, நான் இப்போ ஊருக்கு கிளம்பணும், டைம் ஆச்சு. ஓகே பாய்மா.
டேய் ஏன்டா அதுக்குள்ள கிளம்புற? இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போலாம்ல.
ஹேய், ஆல்ரெடி நான் 1 வீக் லீவ் டி, எல்லாம் உங்களால தான். இனிமேல் நான் லீவ் போட்டேன் அவ்வளோதான், கம்பெனிக்காரன் என்னை அடிச்சு பத்தி விட்டுருவான். அம்மா தாயே, நான் போயிட்டு அடுத்த வாரம் லீவுக்கு வரேன். ஓகே?
என் ஆள் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிடுவாரு. கிளம்புக்குள்ளேயும் போய் பார்த்துட்டு வந்துடணும். இந்த ட்ரெஸ்ஸில் என்னை பார்த்தா சஞ்சய்க்கு பிடிக்கும்ல? ஆமாம், அவனுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாலே ரொம்ப பிடிக்கும். இதில் நான் பார்க்க எப்படி இருக்கேன்? சரி, போய் சஞ்சயை பார்த்துட்டு வருவோம். ஏய், எங்கடி கிளம்பிட்டேன்? அம்மா, ஒருத்தவங்க கிளம்பும்போது எங்கே போறேன்னு கேட்கக்கூடாது, இது கூட உனக்கு தெரியாதா? இது மட்டும் நல்லா வியாக்கியானமா பேசுடி. சொல்லு, எங்க போற? அம்மா, மறந்துட்டியா? இன்னைக்கு ஹிட்லர் ஊருக்கு கிளம்புறாருமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏண்டி, அதுக்கு எதுக்குடி இப்படி எங்கேயோ கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி இவ்வளோ மேக்கப்லாம் போட்டு இவ்வளோதான் கிளம்பியிருக்க? அம்மா, ரொம்ப சிரிக்காத என்ன, இந்த ட்ரெஸ்லாம் அப்படியே பீரோக்குள்ள வச்சிருந்தா கரப்பாம்பூச்சி தான் வந்து உட்காரும். அதனால தான் சும்மா இருக்கட்டுமேன்னு எடுத்து போட்டேன். ஏன் இந்த ட்ரெஸ் போடக்கூடாதா? உங்ககிட்ட பேச முடியுமா மகாராணி? ஓன் ட்ரெஸ்ஸு நீ போடுற, எனக்கு என்ன? சரி போயிட்டு வா. சரளா வீட்டுக்கு போகிறதுக்கு இவ்வளோ பகுமானம். ஏன் எங்கள் சரளாத்த வீட்டுக்கு நான் எப்படியும் போவேன், இல்லைன்னா சேலை கட்டிட்டு கூட போவேன். உங்களுக்கு என்னவா? நீ எப்படியும் போடி, எனக்கு என்ன, எனக்கு வேலை கிடக்கு. மம்மியை ஒரு வழியாக சமாளிச்சாச்சு. சரி போய் சஞ்சய் பார்த்துட்டு வந்துடுவோம். இன்னைக்கு கிளம்புனானா அடுத்து இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் பார்க்க முடியும். ஏன்டா ஹிட்லர் இப்படி இருக்க? உள்ளூர்லேயே வேலை பார்க்கக்கூடாது? ச்சே, கேட்டா ட்ரீம்ஸு அது இதுன்னு. சரி, கழுதைக்கு வாக்கப்பட்டா கால் கால்னு கத்தித்தானே ஆகணும். வாடி போவோம். வாடா இந்து. என்னத்த உங்க ஹிட்லர் பிள்ளை இன்னைக்கு ஊருக்கு கிளம்பிட்டாரா? எங்க ஆளையே காணோம். ஏன் பிள்ளைய வம்பளுக்கலைன்னா உனக்கு தூக்கமே வராது. ஆமாடா கண்ணு, இன்னைக்கு அவன் ஊருக்கு கிளம்பணும்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ரூம்ல கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். போ, அவன் ரூம்ல இருப்பான், போய் பாரு.
அம்மாடி, நீ ராஜேந்திரன் பொண்ணு தானே?
ஆ ஆமா அங்கிள்.
இவளுக்கு இங்க என்ன வேலை? என்னம்மா, என்ன விஷயமா வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைனே, சஞ்சய் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறான்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கா.
தஞ்சை ஊருக்கு கிளம்புனா இந்த பொண்ணு ஏன் வந்து பாக்குறா? இது ஏதோ சரியா படலையே.
சரி இந்து, போ, அவன் ரூம்ல இருப்பான். சரிங்க அத்தை. என்ன ஹிட்லர் ரூம்ல இருக்காருன்னு சொன்னாங்க அத்தை, இங்க ஆளையே காணுமே, எங்க போனாரு? ஒருவேளை மது ரூம்ல இருப்பாரோ? சரி அங்க போய் பார்ப்போம்.
டேய், நீ ஊருக்கு போயிட்டேன்னா நான் யார் கூடடா பேசுவேன்? ரொம்ப போர் அடிக்கும்டா. இந்த ராஜு அவனும் இருக்கவே மாட்டான், எங்கேயாவது ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பான்.
நான் நினைச்சது சரியா தான் போச்சு. எப்ப பாரு இந்த மது பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். அப்படி இவகிட்ட என்னதான் இருக்கோ தெரியல.
பாருடி மது, எந்த காலத்துல இருக்க? எல்லார் கையிலயும் போன் இருக்கு. இப்போ என்ன உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கால் பண்ணி பேசு. எவ்ரிடே நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? இப்போ கொஞ்சம் ஸ்மைல் பண்ணலாமே.
இங்க ஒருத்தி வந்து நிக்கிறேனே, அந்த உணர்வு கூட இல்லாம இவங்க பாட்டு கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் வா இந்து, எப்போ வந்த?
நான் எப்போ வந்துட்டேன், உங்க கணக்கு தான் தெரியல. <laughs> சஞ்சய் இப்ப நல்லா வாங்கி கட்டிக்க போறான். <laughs>
என்ன இந்த பக்கம்?
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரியே கேட்பான். இல்ல இன்னைக்கு ஊருக்கு கிளம்புவீங்களே, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஹே இந்து, இந்த ட்ரெஸ்ல நீ பார்க்க அழகா இருக்க. என்ன எதுவும் ஃபங்க்ஷன் கிளம்புறீங்களா?
<laughs> என் ஆளு எனக்காக இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா. My favourite girl. எனக்கு பிடிச்சதெல்லாம் அவளுக்கு தெரியும். அதனால தாண்டி பொண்டாட்டி எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ட்ரெஸ்ஸில் நீ பார்க்க அவ்வளோ அழகா இருக்க. ஆனால் சொல்ல முடியலையே, என்ன பண்ண?
இந்த மது புகழ்ந்து என்ன செய்ய? யாருக்காக இந்த ட்ரெஸ் போட்டு வந்தனோ அவன் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னா சொல்றானா? சிடுமூஞ்சி, சரியான ஹிட்லர்.
ஏ பொண்டாட்டி போதுண்டி, மனசுக்குள்ளேயே நீ என்னை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்றது எனக்கு நல்லா தெரியுது. என்ன செய்ய, உன்னை ஓப்பனாக புகழ முடியாத நிலைமையில இருக்கேன். சாரி.
ஹேய் என்னப்பா ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசிக்கிற மாதிரி தெரியுதே. ம் அச்சா, அப்படியெல்லாம் இல்லை மது.
இனிமே இங்கே நின்றிருந்தோம் இந்த மது நம்மளை ஓட்ட ஆரம்பிச்சிருவா. ஹே சரிப்பா, நான் ஊருக்கு கிளம்புறேன். என்ன இந்து, அத்தை மாமாட்ட சொல்லிடு.
ம்
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன். உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. இந்து, அப்பப்போ அம்மாவை பார்த்துக்கோ.
ம் சரிங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? டேய் என்னடா பண்ணுறீங்க, ரியல் கப்பிள்ஸ் மாதிரியே பேசுறீங்களே.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன்.
சரிடா சஞ்சய், பார்த்து பத்திரமா போ. ஊருக்கு போனதா அம்மாக்கு ஃபோன் போடு, என்ன மறந்துடாதடா.
சரிம்மா, மறக்க மாட்டேன். பாய் பாய் இந்து. மது பாய், போயிட்டு வரேன்.
ம் சரி சஞ்சய், பார்த்து பத்திரமா போ. என்ன?
ஏய் நீயும் அடி, எங்க அம்மா தான் அப்படி பேசுறாங்க, நீயும் எங்க அம்மா மாதிரியே பேசுற. சரி எல்லாருக்கும் பாய், நான் கிளம்புறேன். டேய் மச்சான் கிளம்பியாச்சா?
இப்போ எதுக்கு இவன் இங்கே வந்தான்? ச்சே, இவன் மூஞ்சிலையும் முழிக்கூடாதுன்னு நினச்சாலும் இவனையே பார்க்குற மாதிரி ஆகுது.
டேய் பார்த்து தெரியல, கிளம்பிட்டேன்டா, வா போலாம். இந்து நான் கிளம்புறேன்.
ம்.
காட்டிலே காயும் நிலவு கண்டு கொள்ள யாரும் இல்லை. கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை.